நீங்கள் கோயிலுக்கு உள்ளே போகிறீங்க அப்படின்னா, அது திருவண்ணாமலையாக இருக்கட்டும், திருச்செந்தூர், பழனி, ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம், எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயில் எத்தனை வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க, முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆலயத்துக்கு உள்ளே போனீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வெளிக்கதைகளை பேசவே பேசாதீங்க. உங்கள் ஃபேமிலியில் நடந்த கதை கதைகளை அப்படி இப்படின்னு யார்ட்டாச்சும் உட்காந்து கதை அடிக்கிற பேச்சை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கள். எனக்கு உண்மையிலே அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. வெளிக்கதைகளே பேசாதீங்க. யாராவது முந்தி உங்களை போனாங்கன்னா போயிட்டு போகுதுன்னு விட்டுருங்க. கோபம் உங்களுடைய எல்லாத்தையுமே அங்கே சாந்தப்படுத்துங்க. வெளிக்கதைகளை அவங்களோட எப்படி நடந்துச்சு அப்படி நடந்த கதைகளை தயவு செஞ்சு ஆலயத்துக்குள்ளே பேசவே பேசாதீங்க. அந்த ஆலயத்துக்குள்ளே கால் எடுத்து வச்சிட்டிங்கன்னா அடுத்தது அந்த ஆலயத்திற்குள்ள ஒவ்வொரு சிற்பங்களையும் பாருங்கள். அது இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இது எப்படி கட்டியிருப்பாங்கங்கிறத யோசி. அதை யாருமே யோசிக்கிறது இல்லை. அந்த சிற்பங்களையும் ஒழுங்காக பார்க்குறதில்ல. இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இது எப்படி கட்டியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒரு கோடு கூட ஒரு கம்ப்யூட்டர் வச்சு கோடு போடுறோம், ஒரு கல்லை கூட ஜேசிபி வச்சு தூக்குறோம். ஆனால் அந்த காலத்தில் இந்த இவ்வளோ கல்லையும் எப்படி அழகாக தூக்கி எப்படி இப்போ பண்ணியிருப்பாங்க, அது எவ்வளோ நேர்கோடாக இருக்குது அப்படிங்கிறத யோசிங்க. இன்றைக்கி வரைபடங்களை வரைஞ்சி என்னென்னத்தையும் வச்சு கோடு போட்டு என்னென்னமோ பண்ணுறோம். டிசைன் ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணிடுவோம். ஆனால் அந்த காலத்தில் டிசைன் பண்ணுறதே கஷ்டம். ஆனால் அதை எவ்வளோ டிசைன் பண்ணி இவ்வளோ ஹைட்டாக இத்தனை வருட காலம் புயல், வெ வெள்ளம், மழை எல்லாத்தையும் தாங்கி ஒரு கோயில் உள்ளே நிற்கிது, எப்படி நிற்கிது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. யோசிச்சாதான் நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளோ பெரிய ஒரு அறிவாளிகள், ஞானிகள், நம்ம எவ்வளோ பெரிய ஒரு இதுலேருந்து ஃபார்ம் ஃபார்முலா வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்மளால் யோசிக்க முடியும். நம்ம நினைக்கிறோம் இப்போ தான் நம்ம வந்து அறிவாளியாக இல்லை இல்லை இந்த காலத்திலேயே நம்ம நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் தான் அறிவாளிகள். எவ்வளோ அழகு, உலக அதிசயங்களை வந்து நம்ம என்னென்னமோ சொல்கிறோம். இதெல்லாம் உலக அதிசயம். இதை வந்து நம்ம ஏதோ ஒரு விதத்தில் மறைக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் ஒவ்வொரு ஆலயத்துக்குள்ளே போகும்போது. தயவு செஞ்சு ஒவ்வொரு ஆலயத்தில் போகும்போது யோசிங்க, அதை யோசிங்க. இது ஒரு கடவுளுடைய ஒரு ஒரு இது கிடைக்காம அந்த இது பண்ண முடியாது. அதனால் கடவுள் நம்பிக்கைங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வேணும். தயவு செஞ்சு ஆலயத்துக்குள்ளே பேசுகிறதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரியான விஷயங்களை யோசிங்க. நம்மளோட முன்னோர்களை பற்றி யோசிங்க. நம்ம எவ்வளோ பெரிய ஒரு விஷயங்களை நம்ம பாரம்பரியமாக வந்திருக்கோம் அப்படிங்கிறத யோசிங்க. தயவு செஞ்சு இது சில தவறுகளை பண்ணாதீங்க. அமைதியாக இருந்து சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வெளில வரீங்கன்னா அதுக்கப்புறம் குடிக்கக்கூடாது, எந்த தவறையும் பண்ணக்கூடாதுங்கிறத முழு விதமாக ஒரு என்ன சொல்கிறது, சாமியை மனசால நினச்சிட்டு வெளில வாங்க. கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்ததுக்கப்புறம் தான் குடிக்கணும்னு நிறையா பேர் வச்சுருப்பாங்க. அந்த தவறை தயவு செஞ்சு பண்ண. அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அந்த குடிக்கிற பழக்கத்தை விடணும். அதுதான் உண்மையான பக்தி. நிறைய பேர் வந்து கோயிலுக்கு முன்னாடி ஒரு மாதம் விரதம் இருந்து போகிற வரையும் தான் குடிக்கிறது, குடிக்காமல் இருக்கிறது. கோயிலுக்கு போயிட்டு வந்து வந்த உடனே குடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப தவறான பழக்கமாக நான் நினைக்கிறேன். கோயிலுக்கு ஆலயத்துக்குள்ளே காலை வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, எவ்வளோ பவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலை. அதுக்கப்புறம் நம்ம அந்த குடிக்கிற பழக்கத்தை விடணும். அப்படி விடாமல் நான் குடிச்சிக்கிட்டே இருக்கேன், அடுத்தவங்களை துன்புறுத்திக்கிட்டே இருக்கேன், ஆனால் சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அது வந்து அது அர்த்தமே இல்லை. உண்மையான ஒரு பக்திங்கிறது இதுதான். உண்மையான பக்தி எல்லா குழந்தைங்களுக்கும் கொண்டு வாங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் பக்தி பக்தி ரீதி பக்தி ரீதியாக கொண்டு வாங்க. ஏன்னா நம்மளை சுற்றி யாரும் வந்து நமக்கு நல்லது பண்ணுறது இல்லை. இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்மளை சுற்றி நம்மளை வந்து யாருமே நமக்கு ஒரு நல்ல வழி காட்டுறது இல்லை. நீங்கள் சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், குடிப்பழக்கமாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கு ஒரு நல்ல நல்ல விதமான பழக்கங்களா சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள். குடிப்பழக்கங்கள்லாம் எத்தனை குடும்பங்கள் எத்தனையோ வாழ்வாதாரங்கள் போய்கிட்டு இருக்கு.
யாராவது நம்மளை சுற்றி நமக்கு நல்லது பண்ணுறாங்களா, நீ என்னை திருந்திக்கப்பா, அப்படி பண்ணிக்கப்பா, அப்படி வேணாப்பா, இதெல்லாம் உனக்கு வேணாப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு யாராச்சும் ஆள் இருக்காங்களா? இல்லை. அட்லீஸ்ட் நம்மளுடைய கடவுள் பக்தியினாலாச்சும் நம்ம நம்ம ஒழுக்கமாக இருக்க ட்ரை பண்ணுவோம். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. ஒழுக்கங்கிறது அதிலேயாச்சும் வர முடியுதான்னு பார்ப்போம். ஒழுக்கம் கண்டிப்பாக கடவுள் பக்தி உண்மையாக இருந்துச்சுன்னா வரும். இல்லை நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், இப்படி தான் இருப்பேன் அப்படி தான் இருப்பேன்னா எப்படி வேணால் இருக்கலாம்.